ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம்.
பாப்பா, அந்த ஏடிஎம்ல நோட்டு நிறைய கள்ள நோட்டுலாம் வரும், பார்த்து செக் பண்ணிக்கோ.
என்னது கள்ள நோட்டா?
ஆமாம் பாப்பா, அந்த ஏடிஎம்ல கீஞ்சி போன நோட்டு, கள்ள நோட்டு, கந்தல் நோட்டுலாம் நிறைய வரும், பார்த்துக்கோ.
ஆ, இதுல எது கள்ள நோட்டு எது நல்ல நோட்டுன்னு தெரியலையே.
ஆ, இதுக்கு தான் என்ன மாரி ஊருக்கு ஒரு உதவும் கரம் வேணும்ன்றது. கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் உங்களுக்கு.
இவனை டக்குன்னு புடிங்கிட்டான். ஆ,
நீங்க என்ன ஊருமா?
நாங்க மூணாவது தெருண்ணா.
மூணாவது தெருவா நீங்க?
ஆ ஆ.
ஆ ஆ மூணாவது தெருவில் இங்க என்ன பண்றீங்க?
இங்க காசு எடுக்கிறதுக்காக வந்தோண்ணா.
காசு இருக்குதா வந்தீங்களா?
ஆ ஆ
பாத்துமா, ரொம்ப மோசமான ஏரியா இது. ஆ இந்தா நான் செக் பண்ணிட்டேன், இந்தா பாத்துக்கோ.
ஆ
இந்தா செக் பண்ணிக்க, நல்லா பாத்துறேன், நான் செக் பண்ணிக்க.
ம். ஐயா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ம், என்ன தாள்லாம் கம்மியா இருக்குது? ம், என்ன தாள் குறையுது? ஐயோ, ஏடிஎம்ல இருந்து பத்தாயிரம் எட்டு வந்தா ஐயாயிரம் தான் இருக்குது. ஐயாயிரம் குறையுது. ஐயோ, இங்க இருந்தா அவனையும் காணோம். ஐயோ, இவன் எங்க போனான்னு தெரியலையே. எங்க போய் இவனை கண்டுபிடிக்கிறது? ஐயோ ஐயோ, ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டேனே. என் புருஷன் வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவான்னு தெரியலையே. என்ன பண்றது?
யார் இந்த அக்கா ரோட்ல தனியா அழுதுன்னு வருது? அக்கா யாருக்கா நீங்க? என்ன ஆச்சு, ஏன் அழுதுன்னு வரீங்க?
ஐயோ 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 ஐயோ, நான் என்னம்மா பண்ணுவேன்? ஏடிஎம்ல இருந்து பத்தாயிரம் எடுத்துன்னு வந்தம்மா. ஏதோ ஒரு பாவி கம்யூனிட்டி வந்தான். வந்து இதுல கள்ள நோட்டு வரும், வெள்ளை நோட்டு வரும், நொல்ல நோட்டு வரும்னா. அப்படியாப்பா, அது எப்படிப்பா பாக்குறதுன்னு கையில இருந்து படுகிற புடிங்கிட்டாமா.
என்னது கையில இந்த பணத்தை பிடிங்கண்ணா?
ஆ
ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சு?
அட என்னாச்சா, அதுக்கப்புறம் நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு பார்த்தாமா. பார்த்துட்டு என் கையில கொடுத்தான். நான் எண்ணி பார்த்தா ஐயாயிரம் ரூபாயும் காணோம், அவனையும் காணோம்.
அக்கா உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? ஏடிஎம்ல போய் கள்ள நோட்டு வருமா? அவர் வந்தாரா கள்ள நோட்டு கண்டுபிடிக்கிறாரா, இவன் காசு தூக்கி கொடுத்தாங்களா? அவர் ஐயாயிரத்தி தூக்கி போய் என்ன பண்ண போறா?
அதுதாம்மா எனக்கே ஒன்றும் புரியல. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன். அந்த காசு அவன் எண்ணி இருப்பான்ல, அவன் கைரேகை அதுல இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் போறோம், கைரேகை பாக்குறோம், ஆளை தூக்குறோம்.
ஆ ஆ ஆ
போடுக்கா, கண்டுபிடிச்சிடலாம் நம்ம பணத்தை, போடுக்கா.
ஆ.
அந்த ஆட்டோவை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு போகலாம்.
ஆட்டோ எதுக்குமா, என்கிட்ட வண்டி இருக்குதே.
சரி சரி, போய் வண்டி எடுத்து வாங்க போங்க.
பாப்பா உக்காருமா. ஆ ஆ ஆ ஐயோ, எங்க ஆளை காணோம். இந்த ஐயாயிரம் போச்சா? ஐயோ.